செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்குட்பட்ட வெங்கம்பாக்கம் ஊராட்சியில் அரசினர் மேல்நிலைப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இப்பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரித்து வருவதால் மாணவர்கள் வகுப்பறையில் அமர முடியாமல் வகுப்பறைக்கு வெளியே தரையில் அமர்ந்து கல்வி கற்று வருகின்றனர். இதுகுறித்து அறிந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு இன்று பள்ளியில் திடீர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது ஆசிரியர்களிடம் பள்ளியின் வருகை பதிவேடு குறித்தும் பள்ளிகளில் உள்ள அடிப்படை வசதிகள் குறித்தும் மேம்படுத்தக்கூடிய திட்டங்கள் குறித்தும் கேட்டறிந்தார். மேலும் மாணவர்கள் அமர்ந்து படிக்க கூடுதல் வகுப்பறைகள் கட்டித்தர வேண்டும் என ஆசிரியர்கள் விடுத்த கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 9 வகுப்பறைகள் கொண்ட 3 மாடி அடுக்குடன் கட்டடம் கட்டுவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் ஜமாபந்தி நடைபெற்றது. இந்த ஜமாபந்தியில் சார் ஆட்சியர் நாராயண சர்மா 6 நாட்கள் நேரடி பார்வையில் மனுக்கள் பெறப்பட்டது. 6 நாட்கள் நடைபெற்ற இந்த ஜமாபந்தியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளரும் திருப்போரூர் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ். எஸ். பாலாஜி பங்கேற்று ஒவ்வொரு நாளும் தீர்க்கப்பட வேண்டிய மனுக்களை ஆய்வு செய்தார். இந்நிலையில் 6வது நாள் திருப்போரூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் அருண்ராஜ் கலந்து கொண்டு 196 பயணிகளுக்கு உடனடி தீர்வாக வீட்டுமனை பட்டா மற்றும் நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி, திமுக ஒன்றிய பெருந்தலைவர் இதயவர்மன், தெற்கு ஒன்றிய செயலாளர் பையனூர் சேகர் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய சட்டமன்ற உறுப்பினர் எஸ். எஸ். பாலாஜி, காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க எந்த சட்டப்பிரிவும் சட்டத்தில் இடமில்லாததால் காவல்துறையின் தவறுகள் அதிகரித்துள்ளது என்றும், இதனால் காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்க சட்டத்திருத்தம் கொண்டுவர வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
மரக்காணத்தில் நடைபெற்ற விஷசாராய சாவுகளுடைய தாக்கம், அது ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அதிர்வலைகள் அடங்குவதற்கு முன்பாகவே கள்ளக்குறிச்சியில் விஷசாராய சாவுகள் நிகழ்ந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கக்கூடிய இடம் காவல் நிலையத்திற்கு வெகு அருகிலேயே நடைபெற்றிருக்கிறது என்பதாக பார்க்கிறோம். பொதுவாக இது போன்ற நிகழ்வுகள் நடைபெறும் பொழுது இந்த விஷ சாராயத்தை விற்றவர்கள் அல்லது அதை வைத்திருந்தவர்கள் என்கின்ற அளவில் அவர்கள் மீது நடவடிக்கை பாய்ந்திருக்கிறது. ஆனால் இந்த விஷ சாராயத்தை முதல் கட்டமாக ஒரு இடத்துல தயாரிக்கப்படுகிறது, அடுத்து அது விநியோகிக்கப்படுகின்ற இடத்திற்கு வருகிறது, விநியோகிக்கப்படுகிற இடத்திலிருந்து வர்த்தகம் செய்யக்கூடிய, வியாபாரம் செய்யக்கூடிய இடத்திற்கு வருகிறது. இந்த மூன்று இடங்களுக்கும் அது வந்து சேர்கிறது என்று சொன்னால், இந்த மூன்று இடத்திலும் அதை கண்காணிக்க வேண்டிய அரசு இயந்திரம் அதை கண்காணிப்பதில் தவறி இருக்கிறது, அல்லது அவருடைய கவனத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் அவருடைய நிர்வாக ஆளுமை இல்லை என்பதாக புலப்படுகிறது.
செங்கல்பட்டு மாவட்டம் திருக்கழுக்குன்றம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட ஆயப்பாக்கம் ஊராட்சியில் 1000த்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இங்கு நியாய விலைக் கடை பற்றாக்குறை இருந்து வந்த நிலையில் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து 10 லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்து புதிய நியாய விலைக் கடை அமைக்கப்பட்டது. இந்நிலையில் இதன் திறப்பு விழா ஊராட்சி மன்ற தலைவர் ஆர்த்தி பாஸ்கர் தலைமையில் நடைபெற்றது. இவ்விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் பனையூர் மு. பாபு கலந்து கொண்டு ரிப்பன் வெட்டி புதிய நியாய விலைக் கடையை திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து ஊராட்சியில் கட்டப்பட்ட புதிய ஊராட்சி மன்ற அலுவலகத்தையும் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து பொதுமக்களுக்கு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் திமுக ஒன்றிய செயலாளர் சரவணன், துணை செயலாளர் பாஸ்கரன், மாவட்ட குழு உறுப்பினர் கலாவதி நாகமுத்து, ஒன்றிய குழு உறுப்பினர் சுமதி ஐயப்பன், விசிக மாவட்ட பொறுப்பாளர் தயாளன், ஒன்றிய செயலாளர் மணவாளர் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகாசன தினத்தையொட்டி தூத்துக்குடி மாவட்டம் முத்துநகர் கடற்கரை பகுதியில் தேசிய மாணவர் படை அமைப்பின் தூத்துக்குடி கிளை சார்பில் லெப்டினன்ட் கர்னல் பிரதேஷ் தலைமையில் யோகாசனம் செய்யும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கடற்படை, தரைப்படை பிரிவுகளைச் சேர்ந்த தேசிய மாணவர் படை மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு சூரிய நமஸ்காரம், வஜ்ராசனம், மகராசனம், பத்மாசனம், பக்ஷி மோத்தாசனம், சாவாசனம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட யோகாசனங்களை செய்து காண்பித்தனர்.
21st June complete வேர்ல்டில் நம்ம இன்னைக்கு இன்டர்நேஷனல் யோகா டே செலிப்ரேட் பண்றோம். அந்த ஒகேஷனுக்கு வந்து நம்ம NCC army plus navy youth சேர்ந்து ஒரு யோகா செஷன் வச்சாச்சு. இந்த யோகா செஷன்ல வந்து ஒரு 400 கேடட்ஸ் பார்ட்டிசிபேட் வந்துச்சு.
உலக யோகா தினத்தையொட்டி புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை நீதிபதி சுபத்ரா தேவி தலைமையில் நடைபெற்ற யோகாசன நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்களும் பங்கேற்று யோகாசன பயிற்சி மேற்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து உரையாற்றிய மாவட்ட நீதிமன்ற நீதிபதி சுபத்ரா தேவி யோகாசனம் செய்வதன் அவசியம் குறித்து எடுத்துக் கூறினார். இதையடுத்து அனைவரும் யோகாசன பயிற்சிகளை மேற்கொண்டனர்.
காவிரியில் தண்ணீர் திறக்க மறுக்கும் கர்நாடக அரசை கண்டித்தும் அதற்கு துணை போகும் காவிரி ஒழுங்காற்றுக் குழுவை கண்டித்தும் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி தலைமை தபால் நிலையம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் உலகநாதன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமானோர் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன முழக்கம் எழுப்பினர். தேனி மாவட்டம் பெரியகுளம் தென்கரை பகுதியில் உள்ள பாரதி நகர் பகுதியில் வசிக்கும் வழக்கறிஞர் செந்தில் மற்றும் மோகன்ராம் ஆகிய இரு வீட்டாரும் கடந்த 3 தினங்களுக்கு முன்பு வெளியூர் சென்றுவிட்டு வீடு திரும்பினர். அப்போது இருவரது வீட்டின் கதவு உடைக்கப்பட்டு கொள்ளை சம்பவம் அரங்கேறியிருப்பதைக் கண்டு அதிர்ச்சியடைந்தனர். இதில் மோகன்ராம் வீட்டில் 25 லட்சம் ரூபாய் மதிப்பிலான 50 சவரன் நகை மற்றும் 75,000 ரூபாய் ரொக்கம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது தெரியவந்தது. மேலும் அந்த வீட்டில் வைத்திருந்த சிசிடிவி காட்சிகளை பதிவு செய்யும் ஹார்ட் டிஸ்கும் கொள்ளையடித்து சென்றுள்ளனர். அதேபோல் வழக்கறிஞர் செந்தில்குமார் வீட்டில் கொள்ளையடிக்க சென்ற கொள்ளையர்களுக்கு பணம், நகை எதுவும் இல்லாத நிலையில் கொள்ளையர்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றுள்ளனர். இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த தென்கரை காவல்துறையினர் கைரேகை நிபுணர்கள் மற்றும் தெருக்களில் உள்ள சிசிடிவி காட்சிகளின் அடிப்படையில் தனிப்படை அமைத்து கொள்ளையர்களை தேடி வருகின்றனர். நெல்லை மாவட்டம் திருக்குறுங்குடி வனச்சரகத்திற்கு உட்பட்ட உச்சிக்குளம் என்னும் கிராமத்தில் ஒருவரது வீட்டில் யானை தந்தம் பதுக்கி வைத்திருப்பதாக வந்த ரகசிய தகவலின் பேரில் களக்காடு வனச்சரக துணை இயக்குநர் ராமேஸ்வரன் தலைமையிலான காவல்துறையினர் அந்த வீட்டில் சோதனை செய்தனர். அப்போது அந்த வீட்டில் 2.8 கிலோ எடையுள்ள யானை தந்தத்தை விற்பனை செய்ய பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதனையடுத்து யானை தந்தத்தை பதுக்கி வைத்திருந்த களக்காடு ஊரை சேர்ந்த முத்துகிருஷ்ணன், கண்ணன் மற்றும் சரவணகுமார், கிருஷ்ணமூர்த்தி, தங்கதுரை மற்றும் சென்னையை சேர்ந்த முருகன், நாகராஜ் ஆகியோரை கைது செய்து நாங்குநேரி குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பாளையங்கோட்டை சிறையில் அடைத்தனர். மயிலாடுதுறை, சீர்காழி, தரங்கம்பாடி மற்றும் குத்தாலம் ஆகிய 4 தாலுகாக்களிலும் ஜூன் 12ஆம் தேதி ஜமாபந்தி தொடங்கியது. இதில் மாவட்ட வருவாய் அலுவலர் மணிமேகலை வருவாய் தீர்வாய அலுவலராக செயல்பட்டு மயிலாடுதுறை வட்டத்தில் உள்ள அனைத்து கிராம ஊராட்சிகளின் வருவாய் கணக்குகளை சரிபார்த்தார். இறுதி நாளான இன்று மயிலாடுதுறை, கூரைநாடு, செருதியூர், கோடங்குடி, நல்லத்துக்குடி உள்ளிட்ட 13 வருவாய் கிராமங்களின் கணக்குகள் சரிபார்க்கப்பட்டன. ஜமாபந்தியின் முடிவில் 25 பேருக்கு குடிமனை பட்டா வழங்கப்பட்டது. இதில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக மேலாளர் ராகவன், வட்டாட்சியர் விஜயராணி, வருவாய் ஆய்வாளர், கிராம நிர்வாக அலுவலர்கள் மற்றும் கிராம மக்கள் பலர் கலந்து கொண்டனர். மதுரை பேரையூரை சேர்ந்த மணிகண்டன் என்பவர் லாரி ஓட்டுநராக பணி செய்து வருகிறார். இவர் கோழிக்கோடு பகுதியிலிருந்து தீப்பெட்டி குச்சி ஏற்றிக்கொண்டு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் இருந்து செம்பட்டி வழியாக கோவில்பட்டிக்கு சென்று கொண்டிருந்தார். அப்போது தர்மத்துப்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்தபோது ஓட்டுநரின் கட்டுப்பாட்டை இழந்த லாரி பேரிகார்டு கம்பியில் மோதி விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தில் லாரியிலிருந்து டீசல் வழிந்து சாலையில் ஓடியது. மேலும் ஓட்டுநரின் கால் சீட்டில் சிக்கிக் கொண்டிருந்த நிலையில் காவல்துறை மற்றும் தீயணைப்புத் துறையை எதிர்பார்க்காமல் அருகிலிருந்த பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகள் கயிறு கட்டி போராடி சிறிய காயத்துடன் ஓட்டுநரை மீட்டனர். மேலும் சாலைகளில் வேக தடுப்புக்காக தொடர்ந்து வைக்கப்படும் கம்பிகளால் விபத்துக்கள் நடப்பதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் உரிய இடத்தில் மட்டும் காவல்துறை தடுப்பு கம்பிகளை வைக்க வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டாரத்தில் உள்ள தடப்பள்ளி, சிங்கிரிபாளையம், அழுக்குழி உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட கிராம மக்களின் குறைகளை தீர்க்கும் விதமாக வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ஜமாபந்தி நிகழ்ச்சி நடைபெற்றது. கோபி வட்டாட்சியர் கார்த்திக் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் ராஜகோபால் சுன்கரா நேரில் கலந்து கொண்டு பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்று உடனுக்குடன் நடவடிக்கை மேற்கொள்ள துறை அதிகாரிகளிடம் ஆலோசனை மேற்கொண்டார். இம்மனுக்களின் மீது தீர்வு காண்பதற்காக பணியில் 100க்கும் மேற்பட்ட வருவாய்த்துறை அதிகாரிகள் ஈடுபட்டிருந்தனர். பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த MV star Lura என்ற கப்பல் 22 மாலுமிகளுடன் கடந்த சில நாட்களுக்கு முன்பு சிங்கப்பூரில் இருந்து புறப்பட்டு இந்தோனேஷியா நாட்டிலிருந்து 70,000 டன் நிலக்கரி ஏற்றிக்கொண்டு தூத்துக்குடி வஉசி துறைமுகத்திற்கு வந்தது. கடந்த 17ஆம் தேதி முதல் தூத்துக்குடி புதிய துறைமுகத்திலிருந்து சுமார் 5 கடல் மைல் தொலைவில் துறைமுக நுழைவு வாயிலில் அனுமதிக்காக காத்திருந்த நிலையில் கப்பலில் ஒரு மாலுமி தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். இதைத் தொடர்ந்து அந்த கப்பல் நேற்றிரவு துறைமுகத்திற்குள் 9வது பெர்த் கப்பல்கள் நிறுத்தும் தளத்திற்கு கொண்டுவரப்பட்டது. பின்னர் தருவைக்குளம் கடலோர பாதுகாப்பு குழுமம் காவல்துறையினர் மற்றும் கடல் காவல் நிலைய போலீசார் சம்பவம் நடந்த கப்பலுக்கு சென்று தூக்கில் தொங்கிய நபரின் உடலை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். அதில் தற்கொலை செய்து கொண்டவர் பிலிப்பைன்ஸ் நாட்டை சேர்ந்த சினம்பான் கிம் ஜோரென் என்பதும் இதற்கு முன்பு இவர் ஐஸ்லாந்து நாட்டு கப்பலில் மாலுமியாக பணியாற்றி வந்ததும் தெரியவந்தது. மேலும் அவரது இறப்புக்கான காரணம் குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த கரும்பூர் மற்றும் குமாரமங்கலம் கிராமத்தில் உள்ள கசக்கால்வாய் ஆக்கிரமிப்புகளை அகற்றக் கோரியும் 138 ஆண்டுகளாக பயன்பாட்டில் உள்ள பொது வழியை சீர்படுத்தி தரக்கோரியும் மாதனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் முன்பு தமிழ்நாடு விவசாய சங்கத்தினர் மற்றும் முப்பெரும் உழவர் பெருந்தலைவர் விவசாயிகள் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மாதனூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் மனு அளிக்க சென்றபோது அலுவலகத்தில் அதிகாரிகள் யாரும் இல்லாததால் விவசாயிகள் அதிருப்தி அடைந்தனர். மேலும் இம்மனு மீது உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுப்போம் என கூறி வட்டார வளர்ச்சி அலுவலக மேலாளர் செல்லப்பனிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கமும் முப்பெரும் பெருந்தலைவர் விவசாயிகள் சங்கமும் இணைந்து இன்றைக்கு மாதனூர் வட்டார வளர்ச்சி அலுவலகம் BDO அலுவலகம் முன்பு இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். குமாரமங்கலம் கிராமத்தில் உள்ள கரும்பூர் கசக்கால்வாய் மீது 150 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்ந்து பயன்பாட்டில் இருக்கிற பொது வழியை ஆக்கிரமித்து ஊராட்சி மன்ற தலைவர் அவருடைய உறவினர்கள் வீடு கட்டியிருக்கிறார்கள். 150 ஆண்டுகளாக அந்த வழியாக சென்று கொண்டிருக்கிற விவசாயிகள் இன்றைக்கு போக முடியாமல் இன்றைக்கு தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்கி அங்கே ரவுடித்தனமாக தாக்குவதற்கான சூழ்நிலையை ஏற்பட்டிருக்கிறது.
திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக இரண்டாம் தள கூட்ட அரங்கில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கை குறித்து அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் போதைப்பொருள் நடமாட்டம் குறித்து தெரிவிக்க காவல்துறை கட்டுப்பாட்டில் இயங்கும் செல்போன் எண் அறிமுகப்படுத்தப்பட்டது. இக்கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மாவட்ட ஆட்சியர், மாவட்டத்தில் 13 குழுக்கள் அமைக்கப்பட்டுள்ள நிலையில் போதைப்பொருள் தடுப்பு நடவடிக்கையை தீவிரமாக கண்காணிக்கப்படும் என்றும் தகவல் அளிக்கும் நபர்கள் குறித்து ரகசியம் பாதுகாக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
ஆன்டி ட்ரக், ஆன்டி டொபாக்கோ மற்றும் இல்லிசிட் அராக் சம்பந்தமான ஒரு சிறப்பு ஆய்வுக் கூட்டம் மாவட்ட அளவில் நடைபெற்றது. அதுல காவல்துறை கண்காணிப்பாளர் அவர்கள் சார்பாக கூடுதல் காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட வனத்துறை அலுவலர் மற்றும் உயர் அலுவலர்கள் எல்லாரும் கலந்துகிட்டாங்க. அதுல ஒரு சில முக்கிய ஆலோசனை மேற்கொள்ளப்பட்டது. ஏற்கனவே இது போல நடவடிக்கைகள் மாவட்டத்தில் மிக பெரிய அளவில் பெரிய வீச்சில் நடந்து வருகிறது. இந்த ஆய்வுக் கூட்டத்தின் மூலமாக மேலும் அதை இன்னும் துரிதப்படுத்தவும் நடவடிக்கைகளை ஆழப்படுத்தவும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளன.
திருச்சி மாவட்டம் துறையூர் தாலுகா நெட்ட வேலம்பட்டி பகுதியில் உள்ள விவசாய தோட்டத்தில் சாராய ஊரல் வைத்திருப்பதாக முசிறியில் செயல்படும் துறையூர் அமலாக்க பணியகம் பிரிவு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து அமலாக்க பிரிவு காவல் நிலைய ஆய்வாளர் செல்லதுரை தலைமையிலான போலீசார் நெட்ட வேலம்பட்டி பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு விசாரணை மேற்கொண்டனர். அப்போது விவசாயி முத்துசாமி என்பவரது தோட்டத்தில் சாராயம் காய்ச்ச வைத்திருந்த 250 லிட்டர் சாராய ஊரல் மற்றும் 6 லிட்டர் கள்ளச்சாராயம் இருந்ததை கைப்பற்றினர். இதையடுத்து போலீசார் வழக்கு பதிந்து முத்துசாமியை கைது செய்து துறையூர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி சேலம் மாவட்டம் ஆத்தூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சார்பு நீதிமன்ற நீதிபதி ஆனந்த் தலைமையில் பதஞ்சலி யோகா பயிற்சி நிறுவனத்தின் சார்பில் உலக யோகா தின பயிற்சி நடைபெற்றது. இதில் நீதிமன்ற ஊழியர்களும் வழக்கறிஞர்களும் கலந்து கொண்டு சூரிய நமஸ்காரம், மூச்சு பயிற்சி, பத்மாசனம், உட்கட்ட ஆசனம், கோண ஆசனம், பரிவர்த்த ஆசனம், முத்திரையாசனம் உள்ளிட்ட 20 வகையான பயிற்சிகள் செய்தனர். இந்த யோகா பயிற்சியால் மன உளைச்சல் குறைந்து உடல் வலிமை பெறுவதாக நீதிபதிகள் நம்பிக்கை தெரிவித்தனர். நாகப்பட்டினம் மாவட்டம் திருக்குவளை வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தினர் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் மே, ஜூன், ஜூலை மாதத்திற்கான காவிரி நீரை ஒன்றிய காவிரி நதிநீர் ஆணையம் பெற்றுத்தர வேண்டும், தமிழக அரசு அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் உடனடியாக வழங்க வேண்டும், விவசாயிகள் பெற்ற கூட்டுறவு கடன்களை தள்ளுபடி செய்திட வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தப்பட்டன. பின்னர் விவசாய சங்க நிர்வாகிகள் வட்டாட்சியர் சுதர்சனிடம் கோரிக்கை மனுவை வழங்கினர்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலான தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் ஒன்றிய காவிரி ஆணையம் உடனடியாக தமிழகத்திற்கு தேவையான காவிரி நீரை கர்நாடகத்தில் வலியுறுத்தி பெற்றுத்தர வேண்டும். குறுவை சாகுபடி இந்த ஆண்டு பொய்த்து போன காரணத்தால் ஒருபோக சாகுபடியாக தொடங்குவதற்கு காவிரி ஆணையம் வலியுறுத்தி மே, ஜூன், ஜூலை மாதம் வழங்க வேண்டிய காவிரி நீரை பெற்றுத்தர வேண்டும். நீர் இல்லாத நேரத்தில் கர்நாடகத்தில் உள்ள அணைகளை ஆய்வு செய்து சமமாக பிரிப்பதற்கு ஒன்றிய காவிரி ஆணையம் தீவிர நடவடிக்கை எடுக்க வேண்டுமாய் தமிழ்நாடு விவசாயிகள் சார்பில் வலியுறுத்தி இந்த போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். அதே போல் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவித்துள்ள குறுவை தொகுப்பு திட்டம் விவசாயிகளுக்கு நேரடியாக பயன்பெறுகிற வகையில் இதை மாற்றி அறிவித்து நேரடியாக விதை, உழவு மானியம் போன்றவற்றை விவசாயிகளுக்கு பயன்பெறுகிற வகையில் வழங்க வேண்டும். சென்ற ஆண்டு கடும் மழையால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பெற்ற கூட்டுறவு கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பிலான விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் இன்றைய தினம் கண்டன போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம்.
திருப்பூர் ரயில் நிலையம் அருகே அமைந்துள்ள அன்னபூர்ணா உணவகத்தில் திருப்பூரை சேர்ந்த LIC குழுவினர் 20க்கும் மேற்பட்டோர் உணவருந்தினர். அப்போது ஒரு பெண்மணிக்கு பரிமாறப்பட்ட சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார். இதனையடுத்து உணவக ஊழியர்களிடம் புகார் தெரிவிக்க அவர்கள் முறையான பதிலளிக்காமல் அலட்சியமாக இருந்ததால் உணவகத்தில் ஊழியர்கள் மற்றும் உணவக நிர்வாகத்திடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். மேலும் சாம்பாரில் விழுந்த கரப்பான் பூச்சியை வீடியோவாக எடுத்து சமூக வலைதளங்களில் பதிவிட்டனர். தற்போது அந்த வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பிரபல உயர்தர சைவ உணவகத்தில் உள்ள சாம்பாரில் கரப்பான் பூச்சி இருந்த சம்பவம் உணவருந்த வந்த பொதுமக்கள் மத்தியில் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கடலூர் மாவட்டம் புவனகிரி அருகே தெற்கு சென்னிநத்தம் பகுதியில் உள்ள ஸ்ரீ பாவாடை ராயன் கோவிலின் முன்பு 25,000 ரூபாய் மதிப்புள்ள பித்தளை சூலம் நடப்பட்டிருந்தது. இந்நிலையில் சுவாமி வழிபாடு செய்ய வந்த பக்தர்கள் கோவிலின் முன்பு பித்தளை சூலம் திடீரென இல்லாததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். இதுகுறித்து கோவில் நிர்வாகத்திற்கும் தகவல் தெரிவித்த நிலையில் கோவில் நிர்வாகத்தினர் வந்து பார்த்தபோது திருட்டை உறுதி செய்து இதுகுறித்து சேத்தியாத்தோப்பு காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் காவல்துறையினர் விசாரணை செய்து வருகின்றனர். சர்வதேச யோகா தினத்தையொட்டி அரியலூர் மாவட்ட ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் யோகா தின நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் யோகாசன பயிற்சியாளர் சுமதி வழிகாட்டுதலின் பேரில் உடல் வலிமை மற்றும் உடல் ஆரோக்கியம், மன அழுத்தம், பதட்டம் மற்றும் வழக்கமான பயிற்சி நினைவாற்றலை வளர்க்கும் வகையில் மூச்சு பயிற்சி, பத்மாசனம் உள்ளிட்ட பல்வேறு யோகாசனங்கள் மற்றும் உடற்பயிற்சிகள் செய்து காண்பிக்கப்பட்டது. இதில் பல்வேறு நீதிமன்ற நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டனர். சர்வதேச யோகாசனம் தினத்தையொட்டி தூத்துக்குடி மாவட்டத்தில் பல்வேறு யோகாசன நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக தூத்துக்குடி கோட்ட அஞ்சல் துறை சார்பில் முதுநிலை அஞ்சல் கோட்ட கண்காணிப்பாளர் முனிகிருஷ்ணன் தலைமையில் யோகா பயிற்சியாளர் பாலமுருகன் எளிய முறையிலான உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடிய வீடுகளிலிருந்து செய்யக்கூடிய யோகாசனங்களை செய்து காண்பித்தார். இதில் நூற்றுக்கணக்கான அஞ்சலக ஊழியர்கள் கலந்து கொண்டு யோகாசனங்களை செய்தனர்.
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஒருங்கிணைந்த நீதிமன்றத்தில் சமீபத்தில் ஒன்றிய அரசால் இயற்றப்பட்ட குற்றவியல் சட்டங்களின் பெயரை இந்தி சமஸ்கிருதத்தில் மாற்றியும் சட்டங்களை முழுவதுமாக மாற்றியமைத்து வழக்கறிஞர்கள் நீதிபதிகள் கருத்தினை கேட்காமல் பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றப்பட்டு 1/7/2024 முதல் அமல்படுத்தப்பட உள்ளது. இதனை கண்டித்து திருத்துறைப்பூண்டி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பில் வழக்கறிஞர்கள் ஒருநாள் மட்டும் நீதிமன்ற பணி புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். உலக யோகா தினத்தையொட்டி தூத்துக்குடி முத்துநகர் கடற்கரை பகுதியில் நடைபெற்ற உலக யோகா தின நிகழ்ச்சியில் தேசிய மாணவர் படை பிரிவை சேர்ந்த கடற்படை பிரிவு அலுவலர் விஷ்ணு கலந்து கொண்டு யோகா செய்துள்ளார். பின்னர் அவரது இருசக்கர வாகனத்தில் PNT colony பகுதியில் உள்ள தனது வீட்டிற்கு திரும்பிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது தூத்துக்குடி மில்லர்புரம் அருகே தமிழ் சாலையில் இருசக்கர வாகனம் வந்தபோது எதிர்பாராத விதமாக தடுமாறி சாலையில் விஷ்ணு கீழே விழுந்துள்ளார். அப்போது அந்த வழியாக பின்னால் வந்த தனியார் பேருந்து அவர் மீது ஏறியதில் தலை நசுங்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதைத் தொடர்ந்து தென்பாகம் போலீசார் விரைந்து வந்து உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக தூத்துக்குடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். சிவகங்கை மாவட்டம் தேவக்கோட்டை அருகே கண்டதேவி கிராமத்தில் அமைந்துள்ள ஸ்ரீ சொர்ணமூர்த்தீஸ்வரர் ஆலய தேரோட்டம் அப்பகுதி மக்களிடையே இருந்த பல்வேறு தகராறுகள் காரணமாக கடந்த 17 ஆண்டுகளாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் சுமார் 17 வருடங்களுக்கு பிறகு காலை தேரோட்டம் நடைபெற்றது. இதற்காக கடந்த 2 நாட்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் ஆஷா அஜித், தென்மண்டல IG Kannan மற்றும் வருவாய்த்துறை, காவல்துறை உயர் அதிகாரிகள் மற்றும் கிராம முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து பிரிவினரும் சேர்ந்து தேரோட்டத்தை சுமூகமாக நடத்த முடிவு செய்ததை அடுத்து மதுரை மண்டல IG Kannan தலைமையில் DIG, 12 SPக்கள் மற்றும் 3000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். மேலும் 18 சோதனை சாவடிகள், 50க்கும் மேற்பட்ட கண்காணிப்பு கேமராக்கள் அமைக்கப்பட்டு மிகுந்த பாதுகாப்போடு காலை தேரோட்டம் நடைபெற்றது. இதில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து சென்றனர்.
இது ஒரு ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்டு. இந்த ஹிஸ்டாரிக் ஈவெண்ட்ல வந்து என்ன இம்பார்ட்டன்ட்னா ரெண்டு விஷயம் நான் இம்பார்ட்டன் நினைக்கிறேன். ஒன்று, ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக நடக்க முடியாமல் இருந்தது. அதை வந்து கவர்மெண்ட் நடத்த சொன்னாங்க. கவர்மெண்டுடைய இன்ஸ்ட்ரக்ஷன் படி அது சிறப்பாக நடத்தியிருக்கோம். ரெண்டாவது, இதில் இன்னொரு சிறப்பு அப்படின்னாக்கா, எல்லா மதத்தினரும் எல்லா சமுதாயத்தினரும் எந்த வித வேறுபாடும் இல்லாமல் எல்லாரும் கலந்து ஒன்றா இருந்து எல்லா நாட்டார்களும் அவங்களுடைய வடத்தை வந்து விட்டு கொடுத்து எல்லா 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 வடத்துலையுமே வந்து எல்லா சமுதாயத்தினரும் சேர்ந்து இந்த தடவை நம்ம இந்த தேர் இழுத்துருக்கோம். இந்த தேர் இழுக்கும்போது இதில் முதல்ல இருந்தே வந்து இந்த ஊர் மக்கள் வந்து இந்த தேர் நடத்தணுன்றதுல ரொம்ப ஆவலாக இருந்தாங்க. முக்கியமாக அந்த ஊர் தலைவர்கள், நாட்டார்கள், சின்ன சின்ன ஊரில் இருக்கக்கூடிய அம்பலங்கள் எல்லாமே வந்து இதில் எப்படியாவது தேர் நடத்துங்க சார் சொல்லி தான் சொல்லி கேட்டாங்க.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனும் வந்து ரொம்ப பெருமளவில் டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன், ஹெச்ஆர்என்சி அண்ட் சிவகங்கை சமஸ்தானம் அவங்களும் வந்து பெரிய அளவில் ஹெல்ப் பண்ணாங்க. அண்ட் கிரவுண்ட் லெவலில் இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எங்கள் எஸ்பி எல்லாமே வந்து இதை வந்து இன்னைக்கே பண்ண ஒரு ப்ராசஸில் ஒரு லாங் ஸ்டாண்டிங்காக ஒரு 4-5 மந்த்ஸாக முதல்ல பிப்ரவரி மாதம் வந்து இதுக்கு ட்ரையல் ரன் கண்டக்ட் பண்ணாங்க. அப்போ ட்ரையல் ரன்ல வந்து இன்னைக்கு என்ன பண்ணோமோ அதை நாங்கள் அப்படியே செஞ்சுட்டோம். செஞ்சு அதே தான் அப்படியே அதே மாதிரி பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த வகையில் எஸ்பி அரவிந்த், எஸ்பி பிரவீன் டோங்கரே இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப சிறந்த முறையில் வந்து இதை ப்ராக்டிஸ் பண்ணி, நெகோசியேஷன் பண்ணி, டாக் பண்ணி, அவங்க எல்லாம் ஒவ்வொருத்தராக வந்து யார்கிட்டயா சின்ன சின்ன டிஃப்ரென்ஸ் வந்தால் கூட அவங்கள கூப்பிட்டு பேசி எல்லாருடைய ஒத்துழைப்போடையும் எல்லாருடைய பங்களிப்போடையும் இதை வந்து இந்த ப்ரோக்ராம் நடந்திருக்கு.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு வட்டாட்சியர் அலுவலகத்தில் பசலி 1433ஆம் ஆண்டின் ஜமாபந்தி நிகழ்ச்சி தொடங்கப்பட்டது. மாவட்ட ஆட்சியர் வளர்மதி தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் திமிரி வட்டத்திற்கு உட்பட்ட 11 கிராம மக்களிடமிருந்து பெறப்பட்ட மனுக்களின் மீது விசாரணை செய்து உடனடியாக தீர்வானது காணப்பட்டது. இந்த ஜமாபந்தி நிகழ்வில் நிலவரி கணக்குகள், பட்டா மாற்றம், பட்டா நகல் கோருதல், அரசு நலத்திட்டத்தின் கீழ் உதவிகள் கோருதல், கிராம வளர்ச்சிக்கான திட்டப்பணிகள் போன்றவற்றுக்கான துறை சார்ந்த அதிகாரிகள் முன்னிலையில் விசாரணை நடைபெற்று அதற்கான தீர்வுக்கான நடவடிக்கையும் மேற்கொள்ளப்பட்டது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அடுத்த சின்ன கண்டியாங்குப்பம் கிராமத்தில் அங்காள பரமேஸ்வரி கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலில் வழக்கம் போல் நேற்று பூஜையை முடித்துவிட்டு பூசாரி வீட்டிற்கு சென்ற நிலையில் காலை கோவிலுக்கு வந்துள்ளார். அப்போது கோவிலின் கதவுகள் திறந்து கிடப்பதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்த அவர் உள்ளே சென்று பார்த்தபோது அம்மன் கழுத்தில் இருந்த 1.5 சவரன் தங்க தாலியை மர்ம நபர்கள் திருடி சென்றது தெரியவந்தது. இதுகுறித்து அவர் விருதாச்சலம் காவல் நிலையத்தில் புகார் அளித்த நிலையில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் அங்கிருந்த சிசிடிவி காட்சிகளை ஆய்வு செய்தபோது கோவிலுக்குள் மர்ம நபர் புகுந்து அம்மன் கழுத்தில் இருக்கும் தங்கத்தாலியை திருடி சென்றது தெரியவந்துள்ளது. பின்னர் இதுகுறித்து வழக்கு பதிவு செய்த போலீசார் சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். இந்நிலையில் தற்போது இந்த சிசிடிவி காட்சிகள் வெளியாகி வைரலாகி வருகிறது. சென்னை அடுத்த ஆவடியில் 10வது சர்வதேச யோகா தினத்தையொட்டி திருவள்ளூர் மாவட்டம் ஆவடியில் அமைந்துள்ள மத்திய ரிசர்வ் காவல்படை மைதானத்தில் யோகா தினம் அனுசரிக்கப்பட்டது. இந்நிகழ்வில் மத்திய ரிசர்வ் காவல்படையின் காவல்துறை துணை இயக்குநர் தினகரன் உள்ளிட்ட ரிசர்வ் காவல்படையைச் சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் யோகாசன பயிற்சியை மேற்கொண்டனர். இதில் பிராணயாமம், நாடி சுத்தி உள்ளிட்ட பல்வேறு ஆசனங்களை அனைவரும் செய்தனர். காஞ்சிபுரம் மாவட்டம் திருப்பெரும்புதூர் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட திருப்பெரும்புதூர் ஊராட்சி ஒன்றியத்தில் உள்ள இருங்காட்டுக்கோட்டையில் இருந்து காற்றம்பாக்கம் செல்லும் சாலையில் மிகவும் பழுதடைந்துள்ளது. இச்சாலையில் தினசரி சுமார் 15,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள், பள்ளி குழந்தைகள், பள்ளி பேருந்துகள் மற்றும் அவசர மருத்துவ வாகனம் போன்றவைகள் செல்ல வேண்டியிருப்பதால் இச்சாலையானது தற்போது மிகவும் பழுதடைந்தும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் விபத்துகளும் உயிரிழப்புகளும் நடைபெற்று வருகிறது. எனவே இருங்காட்டுக்கோட்டை காற்றம்பாக்கம் சாலையை சீர் செய்து புதிய சாலை அமைத்து தருமாறு சட்டமன்ற உறுப்பினர் செல்வ பெருந்தகையிடம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வடக்கு மாவட்ட செயலாளர் மேனகாதேவி கோமகன் மனு வழங்கினார்.
இருங்க ரோட்லேருந்து 2 கிலோமீட்டருக்கு ரோடு இப்படி தான் இருக்குது. ஸ்கூல் பசங்களை சவாரி ஏற்றின்னு போகிற ஒரு அர்ஜென்ட்டுக்கு போக முடியல. எல்லா வண்டியும் இந்த ரோட்டில் தான் போகுது. திடீர்னு வந்து ஒரு கர்ப்பிணி பொண்ணு ஹாஸ்பிட்டல் போகணுன்னு கூப்பிட்றாங்க. அவங்க வீட்டாண்ட போகிறதுக்கு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகிடுது. அவங்க நான் சொல்லி 1 மணி நேரம் ஆகுது, இவ்வளோ நேரம் கழிச்சு வரேன்ட்டு அவங்க வேறு சண்டைக்கு வராங்க. ரோடு சுத்தமாக சரி கிடையாது. இந்த ரோடு கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லாருக்கிட்டையும் சொல்லி பார்த்தா யாருமே போடல. கொஞ்சம் சீக்கிரம் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும்.
வடசென்னை திருவொற்றியூர் பகுதியைச் சேர்ந்த மதுமிதா என்ற பெண்ணை கடந்த சில நாட்களுக்கு முன்னர் மாடு முட்டியதில் அவர் படுகாயமடைந்து தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இந்நிலையில் மாட்டின் உரிமையாளரான திருவொற்றியூர் கோமாதா நகரை சேர்ந்த கோட்டீஸ்வரர் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதனையடுத்து மதுமிதாவின் சிகிச்சை செலவில் 50,000 வரை ஏற்பதாக மண்டல குழு தலைவர் தனியரசு தெரிவித்திருந்த நிலையில் மாட்டின் உரிமையாளரிடமிருந்து 50,000 ரூபாய் பெற்றுத் தரப்படும் என கூறப்பட்டிருந்தது. இந்நிலையில் கள்ளக்குறிச்சி விஷ சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுக்கு 10 லட்சம் ரூபாய் அரசு வழங்குவது போல மாடு முட்டி தீவிர சிகிச்சையில் இருக்கும் பெண்ணின் செலவை அரசே ஏற்க வேண்டும் என கூறி திருவொற்றியூர் மண்டல உதவி ஆணையர் அலுவலகத்தை பாதிக்கப்பட்ட பெண்ணின் உறவினர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஜூன் 21 சர்வதேச யோகா தினத்தையொட்டி திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டி அருகே மேலக்குறுக்கை பகுதியில் உள்ள தனியார் பள்ளியில் 100க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு யோகா பயிற்சி அளிக்கப்பட்டு யோகா பயிற்சியின் நன்மைகள் குறித்தும் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு வழங்கப்பட்டது. தொடர்ந்து ஒவ்வொரு யோகா ஆசனங்கள் குறித்தும் கணினி மூலமாகவும் மாணவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் பள்ளி தாளாளர் மற்றும் ஆசிரியர்கள், மாணவர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் அருகே ராஜகிரியில் அமைந்துள்ள பீர் கைஃப் ஒலியுல்லா தர்காவின் 487ஆம் ஆண்டு கந்தூரி விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. சந்தனக்குடு உருசுடன் துவங்கிய நிகழ்ச்சியில் ஒலியுல்லாவிற்கு போர்வை போர்த்தப்பட்டு மௌலூது ஷரீப் ஓதியும் கொடியேற்றத்துடன் ரவுலா ஷரீஃபில் சந்தனம் பூசி இஸ்லாமியர்கள் பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். இதில் கலந்து கொண்ட அனைவருக்கும் தப்ரூக் பிரசாதங்களும் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் பெண்கள் உட்பட ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர்.